வணக்கம். நேற்று நாம் குருச்சந்திர யோகத்தின் பலன்களை பார்த்தோம். இன்று அந்த யோகத்திற்கு நிகரான ஒரு அற்புதமான யோகமாகிய குரு மங்கள யோகத்தை நாம் பார்க்க போகிறோம். எப்போது சுபக்கிரகங்கள் பாவக்கிரகங்களின் அருகில் செல்லும் போது அந்த பாவக்கிரகங்களை சுபத்துவப்படுத்தி ஒரு அற்புதமான பலன்களை தரும். அதேவே எப்போது முக்கால் பவராகிய செவ்வாயை முழு சுபராகிய குரு பகவானும் இணையும் போது வரக்கூடிய இந்த யோகத்துக்கு பெயர் தான் குருமங்கள யோகம் என்கிறோம். இந்த குருமங்கள யோகத்தின் படிநிலைகள், முதலாவதாக இந்த குருமங்கள யோகத்தில் குரு அங்கே மகரம் என்பது முதன்மையான யோகம். ஏன் மகரத்தில் செவ்வாய் உச்சமாகி குரு அங்கே நீசபங்க ராஜயோகமாக அடைவார். அப்போது முழுமையான ஒரு ஒளி கிடைத்து அதனால் முதன்மையான யோகமாக எடுத்துக்கொள்ளும். இரண்டாவதாக செவ்வாயுடைய ஆட்சி வீடாகிய மேசத்தில் மூலத்திரிகோணம் அடைந்து ஆட்சியும் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் அங்கே குருவுடன் இணைந்து குருமங்கள வேகம் அடையும் போது மிக ஒரு அற்புதமான பலனை அதிகாரத்தை தரும். எவ்வாறு அதிகாரம் பெறப்படும்? அங்கே மேசத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய ஐந்தாம் பார்வையாக அங்கே இருக்க சிம்மத்தை தொடர்பு கொள்ளும் போது அதிகாரத்தையும் நோக்கி இந்த ஜாதகனை நகர்த்தக்கூடிய அமைப்பை மிக அற்புதமாக செய்யும். இதைதான் இரண்டாம் நிலை படிநிலையாக நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக என்னவென்றால், மூன்றாவதாக பார்க்கும்போது குரு உச்சமாகி அங்கே செவ்வாய் நீசபங்க ராஜயோகம் அடையக்கூடிய கடகம், இது ஒரு அந்த அமைப்பு மிக ஒரு அற்புதமான அமைப்பு. அதற்கடுத்து பார்த்தோமே அடுத்த படிநிலையாக விருச்சகம். விருச்சகத்தில் அங்கே செவ்வாயும் குருவும் செவ்வாய் ஆட்சி பெற்று அதுவும் ஒரு அற்புதமான அமைப்பு. அதற்கடுத்து படிநிலையாக தனுசு. தனுசில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்து செவ்வாயுடைய வீடாகிய அந்த மேசத்தை குரு பார்க்கும் ஐந்தாம் பார்க்கும்போது இதுவும் ஒரு அற்புதமான அமைப்பு. அதே மற்றொன்று அமைப்பு மீனத்தில் செவ்வாயும் குருவும் இருந்து இதையும் ஒரு அற்புதமான அமைப்பாகவே இந்த குருமங்கள யோகம் என்பது அந்த ஜாதகனை மிக உயரிய இடத்துக்கு கொண்டு செல்லும். அதே போல அந்த குருமங்கள யோகம் இருக்கக்கூடிய அமைப்பில் இதெல்லாம் முதன்மையான படிநிலையை நான் சொல்வது முதல் தரமான குருமங்கள யோகம். இதைத்தான் நான் சொல்கிறேன். இது முதல் தரமான குருமங்கள யோகம். இது இரண்டாம் நிலை என்பது இருக்கு. இரண்டாம் நிலையில் சிவபத்தில் இருப்பது, அதுக்கடுத்து அப்புறம் மிதுனம், இதெல்லாம் இரண்டாம் நிலைகள் தான். இது நான் சொல்லுவது இந்த ராசிகள் என்பது முதல் தரமான யோகம். குருமங்கள யோகத்திலே முதல் தரமான. இங்கே குருமங்கள யோகத்தில் குரு பகவான் தன்னுடைய வலுவை, தன்னுடைய பலனை, தன்னுடைய சுபத்துவத்தை, தன்னுடைய காரகத்துவத்தை அனைத்தையும் செவ்வாயிற்கு அளித்து செவ்வாயின் காரகத்துவம் மூலியமாக செவ்வாயின் திசை வரும்போது இந்த குருமங்கள யோகத்தில் செவ்வாயின் காரகத்துவமாகிய மருத்துவம், விளையாட்டு, கட்டிடம் போன்றவற்றின் மிகப்பெரிய ஒரு உன்னத நிலையை அந்த ஜாதகருக்கு அந்த செவ்வாய் பகவான், குருமங்கள இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தருவார்.
அதே போல இந்த குருமங்கள யோகம் இருக்கக்கூடிய அமைப்பில் பௌர்ணமி சந்திரன் ஆகிய வளபிறை இணைக்கக்கூடிய இந்த சந்திரன் தொடர்பு கொள்ளும் போது இவர் மிகப்பெரிய அற்புதமான யோகம். குரு இங்கே பார்த்தோம் என்றால் கசகேசரி யோகமும் வந்துவிடும். இவர்கள் 7க்கு சப்தமாக இருக்கும் போது அல்லது இருவரும் இணையுதோ இந்த அமைப்பை வரும்போது சந்திரமங்கல யோகம், கசகேசரி யோகம், குருச்சந்திர யோகம் போன்ற அமைப்புகளில் மிக ஒரு அற்புதமான யோகமாக இந்த அமைப்புகள் இருக்கும். இந்த அமைப்பு எப்ப கிடைக்கும்? செவ்வாய் திசை வரும்போது செவ்வாய் புக்திகளில் இந்த பாடலை நாம் முழுமையாக பார்க்கலாம். ஆனால் இந்த யோகங்களை நாம் பார்க்கும்போது இந்த யோகங்கள் இந்த ராசிகள் கேந்திர திருவுருவமாக இருக்கும்போது மிக அற்புதமாகவும், 6, 8, 12 மறையும் போது இந்த யோகங்கள் பங்கப்படும். இந்த பங்கப்படும் போது சுக்கிரன் போன்ற வளர் சந்திரன் போன்ற சுவர்களின் பார்வை கிடைக்கும் போது இந்த பங்கம் அந்த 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 யோகம் பங்கத்தில் இருந்து மீண்டு ஒரு மிதமான பலன்களை தரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி. வணக்கம். நேற்று நாம் குருச்சந்திர யோகத்தின் பலன்களை பார்த்தோம். இன்று அந்த யோகத்திற்கு நிகரான ஒரு அற்புதமான யோகமாகிய குரு மங்கள யோகத்தை நாம் பார்க்க போகிறோம். எப்போது சுபக்கிரகங்கள் பாவக்கிரகங்களின் அருகில் செல்லும் போது அந்த பாவக்கிரகங்களை சுபத்துவப்படுத்தி ஒரு அற்புதமான பலன்களை தரும். அதேவே எப்போது முக்கால் பவராகிய செவ்வாயை முழு சுபராகிய குரு பகவானும் இணையும் போது வரக்கூடிய இந்த யோகத்துக்கு பெயர் தான் குருமங்கள யோகம் என்கிறோம். இந்த குருமங்கள யோகத்தின் படிநிலைகள் முதலாவதாக இந்த குருமங்கள யோகத்தில் குரு அங்கே மகரம் என்பது முதன்மையான யோகம். ஏன் மகரத்தில் செவ்வாய் உச்சமாகி குரு அங்கே நீசபங்க ராஜயோகமாக அடைவார். அப்போது முழுமையான ஒரு ஒளி கிடைத்து அதை நாம் முதன்மையான யோகமாக எடுத்துக்கொள்ளும். இரண்டாவதாக செவ்வாயுடைய ஆட்சி வீடாகிய மேசத்தில் முழு திருகோணம் அடைந்து ஆட்சியும் பெற்றக்கூடிய செவ்வாய் அங்கே குருவுடன் இணைந்து குருமங்கள வேகம் அடையும் போது மிக ஒரு அற்புதமான பலனை அதிகாரத்தை தரும். எவ்வாறு அதிகாரம் பெறப்படும்? அங்கே மேசத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவருடைய ஐந்தாம் பார்வையாக அங்கே இருக்க சிம்மத்தை தொடர்பு கொள்ளும் போது அதிகாரத்தையும் நோக்கி இந்த ஜாதகனை நகர்த்தக்கூடிய அமைப்பை மிக அற்புதமாக செய்யும். இதைதான் இரண்டாம் நிலை படிநிலையாக நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக என்னவென்றால், மூன்றாவதாக பார்க்கும்போது குரு உச்சமாகி அங்கே செவ்வாய் நீசபங்க ராஜயோகம் அடையக்கூடிய கடகம், இதுவும் ஒரு அந்த அமைப்பு மிக ஒரு அற்புதமான அமைப்பு. அதற்கடுத்து பார்த்தோமே அடுத்த படிநிலையாக விருச்சகம், விருச்சகத்தில் அங்கே செவ்வாயும் குருவும் செவ்வாய் ஆட்சி பெற்று அதுவும் ஒரு அற்புதமான அமைப்பு. அதற்கடுத்து படிநிலையாக தனுசு, தனுசில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருந்து செவ்வாயுடைய வீடாகிய அந்த மேசத்தை குரு பார்க்கும்போது, ஐந்தாம் பார்க்கும்போது இதுவும் ஒரு அற்புதமான அமைப்பு. அதே மற்றொன்று அமைப்பு மீனத்தில் செவ்வாயும் குருவும் இருந்து இதையும் ஒரு அற்புதமான அமைப்பாகவே இந்த குருமங்கள யோகம் என்பது அந்த ஜாதகனை மிக உயரிய இடத்துக்கு கொண்டு செல்லும். அதே போல அந்த குருமங்கள யோகம் இருக்கக்கூடிய அமைப்பில் இதெல்லாம் முதன்மையான படிநிலையை நான் சொல்வது முதல் தரமான குருமங்கள யோகம். இதைத்தான் நான் சொல்கிறேன். இது முதல் தரமான குருமங்கள யோகம். இதை இரண்டாம் நிலை என்பது இருக்கு. இரண்டாம் நிலையில் ரிஷபத்தில் இருப்பது, அதுக்கடுத்து அப்புறம் மிதுனம், இதெல்லாம் இரண்டாம் நிலைகள் தான். இது நான் சொல்வது இந்த ராசிகள் என்பது முதல் தரமான யோகம். குருமங்கள யோகத்திலே முதல் தரமான. இங்கே குருமங்கள யோகத்தில் குரு பகவான் தன்னுடைய வலுவை, தன்னுடைய பலனை, தன்னுடைய சுபத்துவத்தை, தன்னுடைய காரகத்துவத்தை அனைத்தையும் செவ்வாயிற்கு அணித்து செவ்வாயின் காரகத்துவம் மூலியமாக செவ்வாயின் திசை வரும்போது இந்த குருமங்கள யோகத்தில் செவ்வாயின் காரகத்துவமாகிய மருத்துவம், விளையாட்டு, கட்டிடம் போன்றவற்றில் மிகப்பெரிய ஒரு உன்னத நிலையை அந்த ஜாதகருக்கு அந்த செவ்வாய் பகவான், குருமங்கள இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தருவார். அதே போல இந்த குருமங்கள யோகம் இருக்கக்கூடிய அமைப்பில் பௌர்ணமி சந்திரன் ஆகிய வளபிறை இருக்கக்கூடிய இந்த சந்திரன் தொடர்பு கொள்ளும் போது இவர் மிகப்பெரிய அற்புதமான யோகம். இங்கே பார்த்தோம் என்றால் கசகேசரி யோகமும் வந்துவிடும். இவர்கள் 7க்கு சப்தமாக இருக்கும் போது அல்லது இருவரும் இணையுதோ இந்த அமைப்பை வரும்போது சந்திரமங்கல யோகம், கசகேசரி யோகம், குருச்சந்திர யோகம் போன்ற அமைப்புகளில் மிக ஒரு அற்புதமான யோகமாக இந்த அமைப்புகள் இருக்கும். இந்த அமைப்பு எப்ப கிடைக்கும்? செவ்வாய் திசை வரும்போது செவ்வாய் புக்திகளில் இந்த பாடலை நாம் முழுமையாக பார்க்கலாம். ஆனால் இந்த யோகங்களில் நாம் பார்க்கும்போது இந்த யோகங்கள், இந்த ராசிகள் கேந்திர திருவுருவமாக இருக்கும்போது மிக அற்புதமாகவும், 6, 8, 12 மறையும் போது இந்த யோகங்கள் பங்கப்படும். இந்த பங்கப்படும் போது சுக்கிரன் போன்ற வள சந்திரன் போன்ற சுவர்களின் பார்வை கிடைக்கும் போது இந்த பங்கம் அந்த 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 யோகம் பங்கத்தில் இருந்து மீண்டு ஒரு மிதமான பலன்களை தரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குறிப்பு தொண்டன் ஜோதிட நிலையம், காரைக்குடி.